பீகார்ல ஒரு பழங்குடி இனம் உண்டு. அந்த பழங்குடி இனத்துல சில கதைகள் உண்டு. இங்க எல்லாருக்குமே நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். கதைகள் இருக்குல்ல, படித்தவர்கள் தான் கதைகள் கேட்டதற்கு பிறகு கேள்வி கேட்கிறார்கள். படிக்காதவர்கள் நம்ம சொல்றோம்ல, வித்தின் கொட்டேஷன், அவங்களுக்கு கதைகளே போதுமானதாக இருக்குது. அவங்களுக்கு எந்த கேள்வியும் அதில் எழுவதில்லை. அவர்கள் முழுமையாக அதை புரிந்து கொள்கிறார். அதனால் நம்முடைய பழங்குடி இனம் எப்பொழுதும் கதைகளை தன் ஆயுதங்களாக கொண்டிருந்திருக்கிறது. அந்த ஒரு கதையை நான் கேட்டேன், எனக்கு வேறு விதமான விழிப்புணர்வு என் மனதிலே வந்தது. ஆக்சுவலா நம்ம எல்லாருமே லீடர்ஸ் தான். அந்த தலைமை பண்பு இருக்கு இல்லையா, அந்த பண்பிலே நாம் உறுதிப்படுகின்ற பொழுது, காலம் அதை சரியாக கணிக்கின்ற பொழுது, காலம் நமக்கு அதை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பை நமக்கு தருகிறது. இந்த குணம் நம்ம கிட்ட இருக்கான்னு பாத்துக்கோங்க. பழங்குடி இனத்திலே இந்த கதை இப்படி சொல்கிறது. ஒரு புறா கூட்டம் இருந்துச்சாம். அந்த புறா கூட்டத்துக்கு ஒரு தலைவன் இருந்தானாம். அந்த தலைவன் சொன்னானாம், ஒரு இளைய புறாவை கூப்பிட்டு சொன்னானா, யார்கிட்ட நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லு பாப்போம். அந்த இளைய புறா எழுந்து சொல்லுச்சான், நம்மள குறி வைக்கிறான்ல வேடுவன், இந்த நம்மள குறி வைக்கிற வேடுவன் கிட்ட நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா அவன் குறி தப்புறது இல்லை, நம்ம செத்துருவோம். அதனால நம்மள யாரு குறி வைக்கிறாங்களோ, அந்த அம்பை ஏந்திய வேட்டைக்காரன் யார் இருக்கிறானோ, அந்த குறி வைக்க தெரிந்த வேட்டைக்காரனிடத்தில் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று அந்த இளைய புறா சொன்னது. அவங்க அம்மா கிட்ட கேட்டுச்சான் தலைமை புறா, உன் புள்ள சரியா சொல்றானா, நீ சரியா சொல்லி கொடுத்திருக்கிறியா? சரி, ஆமா சார், சரியா சொல்றான் சார். தலைவன் சொன்னானாம், இல்லை, நீ தவறாக சொல்கிறாய். என்ன இடத்தில் நான் தவறு செய்கிறேன்? இளைஞன் கேட்கிறான். தலைமை புறா சொன்னது, குறி வைக்க தெரிஞ்ச வேட்டைக்காரன் இருக்கான்ல, அவனை நாம பார்த்துட்டோம்னா தப்பிச்சிடலாம். ஏன்னா பல நேரங்கள்ல வேட்டைக்காரனை விட்டு தப்பிக்கின்ற பறவைகள் அதிகம், தப்பிச்சிடலாம். ஆனா தப்பிக்கவே முடியாது யார்கிட்ட தெரியுமா? குறி வைக்க தெரியாத ஆயுதம் ஏந்திய வேட்டைக்காரன். அவன் குறி வைக்கும் பொழுது யாருக்கு தானே குறி வைக்கிறான்னு நம்ம உட்கார்ந்து இருப்போம். அது அவனுக்கும் தெரியாது, அவன் அம்புக்கும் தெரியாது, அது நம்மள வந்து தாக்கிறோம். ஏனென்றால் அவனுக்கு குறி வைக்க தெரிவதில்லை. குறி வைக்க தெரியாமல் கையில் ஆயுதங்களோடு சுற்றுகின்றவர்களிடத்திலே நீங்கள் ஜாகிரதையாக இருக்க வேண்டும் என்று தலைமை புறா சொன்னது. ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்திருக்கிறீங்களா? நம்ம தமிழ்நாடு இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய 28 32 மாநிலங்களை காட்டிலும் பல நேரங்களில் பல விதங்களில் கல்வியில் புரிதலில் இந்த 60 ஆண்டு காலமாக தமிழ்நாடு முன்னிருப்பதற்கு என்ன காரணம் என்றால், நமக்கு தலைமை தாங்கி இருக்கின்றவர்களுடைய கொள்கைகள் நம்முடைய ரத்த நாளங்களில் செலுத்தப்பட்டிருக்கிறது. அந்த தலைமை பண்பில் நாம் இருப்பதனால் தான் நம்முடைய மாநிலத்தை நாம் முதன்மை மாநிலமாக நிறுத்தி இருக்கிறோம். தலைமை பண்பிலே கவனம் வேண்டும். நல்ல தலைவன் இல்லாத சமுதாயம், இப்படி சொல்கிறேன், நல்ல தலைமை இல்லாத சமுதாயம் தன்னைத்தானே தின்றுவிடும். விதின் கொட்டேஷன்ல எழுதி வச்சுக்கோங்க நான் சொன்ன இந்த வார்த்தையை. நல்ல தலைமை இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்படி சொல்றேன், ஒரு சிங்க தலைமை கழுத கூட்டம், கழுதை தலைமை சிங்க கூட்டம், எந்த கூட்டம் ஜெயிக்கும்?
கழுதை கூட்டம் ஜெயிக்கும், ஏனென்றால் தலைமை தாங்கி இருப்பது சிங்கம். தலைமை குணம் இருக்கக்கூடிய, அது வீடாக இருக்கட்டும், எந்த ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், தலைமை ஏற்கக்கூடிய அந்த குணத்திலே நாம் மிக சிறப்பாக இருக்க வேண்டும். அரசியலில் தலைவர்களை பற்றி மட்டுமே நான் இந்த தலைமை பண்பில் சொல்ல இல்லை. நான் ஒரு காட்சி உங்களுக்கு சொல்லுகிறேன். நாம் பல நேரங்களில் கேட்டிருப்போம், நினைவுபடுத்திக்கிட்டு அதுல என்ன தலைமை பண்புங்கிறத மட்டும் சொல்லிட்டு போறேன். அன்னை தெரசா பத்தி கேள்விப்பட்டிருக்கோமா? She is not a leader, she is a social worker. அவங்க ஒரு சமூக சேவகி தானே, அவங்க தலைவர் என்ன? நான் சொல்றேங்க, அமைதிக்கான நோபல் பரிசு கிடைத்தது அந்த அம்மாக்கு. She is a leader. என்ன லீடர்ஷிப் அவங்க கிட்ட இருந்தது? நீங்க எல்லாருமே கேள்விப்பட்ட அந்த சம்பவம் தான். அவங்க கடைக்கடையா போய் தன்னுடைய ஆசிரமத்துல இருக்கிறவங்களுக்கு சாப்பாடுக்கு காசு கொடு அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் கேட்கறாங்க. அப்போ ஒரு மளிகை கடைக்காரர் கடையை திறந்து, அப்பதான் வியாபாரம் என்ன போல இருக்கு, பாவம் இருக்கு, என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது கொடுன்னு கேட்ட உடனே கோவம் வந்து துப்பிட்டார் கையில. கையில துப்புன உடனே அந்த அம்மா என்ன பண்ணுச்சுன்னா, அந்த அந்த எச்சில பார்த்து, இது எனக்கு, என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது கொடுன்னு இந்த கையை தூக்கி இருக்கு. இதுல எது தெரியுமா தலைமை குணம்? அவன் துப்புனான்ல, இந்த கையில் துப்ப முடியாதபடிக்கு தன்னுடைய அன்பினால், தன்னுடைய அர்ப்பணிப்பினால், தன்னுடைய சமூக சேவைக்கான அந்த உன்னதத்தினால் அந்த மனிதனை கட்டுப்படுத்தினாங்க பாருங்க, அதற்கு பெயர் தலைமை குணம். நீங்கள் கட்டுப்படுத்துகிறீர்களா? அன்பினால் அறிவினால் ஒரு சூழலை கட்டுப்படுத்துகிறீர்களா? நீங்கள் தலைமை பண்பு கொண்டவர்களாக இருக்கிறீர்கள் என்று பொருள். இந்த குணம் நம்மிடத்தில் வர வேண்டும் என்பதற்காகத்தான் தலைமை தாங்க வா என்று அழைக்கிறேன். நான் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயங்க, சமீபத்துல நான் எல்லா பேச்சையும் கேட்பேன், யார் பேசினாலும் கேட்பேன். விழுப்புரத்துல ஏன் படிக்கணும் அப்படிங்கிற தலைப்புல பேசினேன், விழுப்புரம் இந்த புத்தக கண்காட்சியில. ஏன் படிக்கணும் தெரியுமா? யாரெல்லாம் யார் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக படிக்கணும். நம்ம மனசுல என்ன படிஞ்சு இருக்குதோ அது மட்டும் இல்ல, இவர்கள் வேறு என்று தெரிந்து கொள்வதற்காக படிக்கணும். நான் சமீபத்தில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா படிச்சிட்டு இருந்தேன். ஒரு 4-5 நாள் இருக்கும். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேர்வும் தெளிவும் அப்படிங்கிற ஒரு தலைப்புல 2.5 கோடி மாணவர்களுக்கு உரை நிகழ்த்தி இருக்கிறார். அந்த உரையை பத்திரிகைகள் அச்சேற்றி இருக்கின்றன. இதில் யாரேனும் அதை படித்திருக்கிறீர்களா என்று எனக்கு தெரியாது. படித்தவர்கள் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், படிக்காதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதுல அவர் நிறைய கட்டளைகளை சொல்கிறார். நான் ஏன் தெரியுமா அதை ரொம்ப இன்ட்ரெஸ்டா படிச்சேன்? ஏன்னா அதை பேசி இருக்கிறவர் நம் பாரத நாட்டினுடைய தலைவர், பிரதம மந்திரி. அவரு ஒரு ஸ்கிரிப்ட் வச்சு பேசுறாரு அப்படின்னா சாதாரணமான ஸ்கிரிப்ட் இல்ல, அது மிக மிக கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஸ்கிரிப்ட். அதனாலேயே அதை நான் கவனிச்சேன். அவர் சொல்ற அந்த 18க்கு மேலான கட்டளைகளை அவர் ஒன்னொன்னா ஒன்னொன்னா பேசினார். என் மனசுல நச்சுன்னு புடிச்சுக்கிட்ட ஒரு 3 கட்டளைகளை நான் சொல்றேன். நான் பேசுற தம்பிக்கு புரியுது தானே? அவனுக்கு புரிஞ்சிருச்சுன்னு எப்ப தெரியுமா மேடம் நான் கண்டுபிடிச்சேன்? அவன் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டான்.
போனை தான் பார்த்துட்டு இருந்தான். பேச பேச்ச சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டான். பிள்ளை கேக்குது, கவலைப்படாது. பக்கத்துல இருக்கிற அம்மா அப்பா நோண்டிக்கிட்டே இருக்காதீங்க. சொல்ற புரியுதா? புரியுதுங்கிறதுனால தான் உட்கார்ந்துருக்கான். இல்லைன்னா டீ குடிக்க போயிருக்க மாட்டான். பிரதமர் மோடி அவர்கள் சொல்கிறார்கள், 3 கருத்துக்கள் என் மனதில் பட்டதை நான் அப்படியே உங்களுக்கு கடத்துறேன். ஒன்று, எவ்வளவு பெரிய குணம் பாருங்க, இது நம்ம கிட்ட இருக்கான்னு பாத்துக்கங்க. உங்கள் குழந்தைகளினுடைய மதிப்பெண் பட்டியல் உங்க விசிட்டிங் கார்டு கிடையாது. சூப்பர்ல, அதை தூக்கிட்டே சுமக்கிறோமா இல்லையா? என் புள்ள ஃபர்ஸ்ட், என் புள்ள 97, என் புள்ள 98. பிள்ளையினுடைய மதிப்பெண் பட்டியலை எடுத்துக்கிட்டே சுத்துற பெற்றோர்களுக்கு பாரத பிரதம மந்திரி சொல்றார், your child's report card is not your visiting card. Very good. ஏன் எனக்கு ரொம்ப பிடிச்சது தெரியுமா? அது இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்களை கண்டாலே எனக்கு ஆகுறது இல்லை. அதனால எனக்கு அது பிடிச்சது. டீச்சர் தான் நானு. ஆனா டீச்சருக்கு எப்படி அது பிடிக்காம போச்சு? 98 மார்க் வாங்குறவங்க ஏன் பிடிக்காம போச்சுன்னா, இந்த 98 மார்க் வாங்குறவங்களுக்கு ஒரு குணம் இருக்கும். என் கிளாஸ்ல 98 ஒண்ணு வாங்கும், சும்மா இருக்காது. நேரா வரும் என்கிட்ட, மிஸ் இந்த 7 மார்க்ஸ் கொஸ்டின் 5 மார்க்ஸ் போட்டிருக்கு, அதுக்கு அந்த 2 மார்க் வேணும். சரி, சரியா தான் மிஸ் எழுதியிருக்கேன், மார்க் போட்டுக்கோ, நீயே போட்டுக்கோ, சரியா தானே இருக்கு, அப்ப ஏன் நான் ஏன் திருத்தணும்? அந்த கம்மியா இருக்குன்றதுனால தானே 2 மார்க் குறைச்சு போட்டிருக்கேன். அழோ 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 அழோ. பக்கத்துல ஒண்ணு உட்காந்துருக்கோம், சிரிச்சுக்கிட்டே இருக்கும், கிட்டையே வராது. மார்க் எவ்வளவு நினைக்கிறீங்க? 2. அழற பள்ளைய பார்த்து இது கேட்கும், ஏன் அழுவுற? எங்க அப்பா 2 மார்க் எங்கன்னு கேட்டு அடிப்பார், என்கிட்ட இருக்குன்னு சொல்லு. இதுக்கு 2 மார்க் வாங்கிக்கிட்டு சிரிக்க கூடாதுன்னு தெரியல, அதுக்கு 98 மார்க் வாங்கிட்டு அழக்கூடாதுன்னு தெரியல. நான் இங்க பேச வந்திருக்கிறது யாருக்கு தெரியுமா? 98க்கு இல்ல, 2 மார்க் வாங்கிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்காகத்தான் பேச வந்திருக்கிறேன். இந்த 98 எப்படி ஜெயிக்கணும்னு சொல்ல வந்திருக்கிறேன். நீ தலைமை தாங்க வேண்டுமா? 98 உன்னால வாங்க முடியாது, என்னாலேயே வாங்க முடியல, உன்னால எப்படி வாங்க முடியும்? 98 மார்க் போடுற நானே வாங்கலையே. 98 மார்க் வாங்குற பார்த்து வச்சுக்க, சரியா? நீ 30 மார்க் வாங்கியிருந்தா அடுத்த டெஸ்ட்ல 32 வாங்கு, அதுக்கு அடுத்த டெஸ்ட்ல 34 வாங்கு, ஃபெயில் தான். அதுக்கு அடுத்த டெஸ்ட்ல 36 வாங்கு, ஃபெயில் தான். ஒரு வேளை நீ 36 வாங்கி இருக்கும் போது 98 92 வாங்கியிருக்கோம். நான் சொல்றேன், ஜெயிக்கிறத பத்தி தெரிஞ்ச நான் சொல்றேன், 98ல இருந்து 92 அது தோக்குது, 30ல இருந்து 36 நீ ஜெயிக்கிற. ஜெயிக்கிறதுக்கான குணம் இதுதான். சொல்லிக் கொடுங்க, உங்களை நீங்களே ஜெயிச்சுட்டு வரதுக்கு சொல்லிக் கொடுங்க. அதனாலதான் உங்களுடைய ரிப்போர்ட் கார்டுக்கு ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்னு பேரு. You show progress. ஒன்னு ஒண்ணுத்துக்கும் ப்ரோக்ரஸ். நான் 58% தான், ஆனா எம்ஏ முடிக்கும் போது யூனிவர்சிட்டி ரேங்க்.
Progress, show progress. 10 வருஷத்துக்கு முன்னால என்னுடைய பேச்சு நான் இப்பொழுது பேசுகிறேனே அந்த பேச்சு கிடையாது. Progress, show progress, that is called leadership. உனக்குள் இருக்கக்கூடிய தலைமை பண்பை நீ வளர்ப்பதற்கு நீ என்னவெல்லாம் முயற்சி செய்கிறாய் என்பதுதான் அடிப்படையில் நாம் சில விஷயங்களை தெரிந்து கொள்வதன் மூலமாக சில தலைமை பண்புகள் என்ன என்பது நமக்கு புரிந்து போகிறது. நான் இப்படி சொல்றேன், லாங்குவேஜ்ல பெஸ்ட் லாங்குவேஜ் இருந்த ஸ்பீக்கர்ஸ்ல ஒருத்தரா இருந்தவர் இந்த மண்ணின் மைந்தர் பேரறிஞர் அண்ணா. அவர்கிட்ட வியக்கிற விஷயம் என்ன தெரியுமா? அவர் தமிழ்ல எவ்வளவு சரளமா பேசுவாரோ ஆங்கிலத்திலும் அவ்வளவு சரளமாக பேசக்கூடியவர். இது பல பேர் நம் இளைஞர்களுக்கு தெரியல, இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு தெரியல. பேரறிஞர் அண்ணா பத்தி எல்லாம் இன்னைக்கு நிறைய பிள்ளைகளுக்கு தெரியல. அந்த குழந்தைகளிடத்தில் நாம் தலைமை பண்பை வளர்க்க வேண்டும் என்றால் இந்த மண்ணின் மைந்தர்களை உங்கள் குழந்தைகளின் வரலாற்றை தெரிந்து கொள்வதற்காக அவர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். பேரறிஞர் அண்ணா முதல் அஜயன் பாலன் வரை சொல்லிக் கொடுங்க. இவர்கள் எல்லாம் தான் இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இப்படி இப்படி இவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லுங்க. ஒரு முறை பாராளுமன்றத்தில் பேசுறாருங்க லீடர். என்ன பேச்சு தெரியுமா? தமிழர்களுக்கு அது என்னன்னு தெரியல, அறிஞர் அண்ணா காலத்துல இருந்து அப்படித்தானா, நமக்கு சரியா நிதி ஒதுக்கல. சரியா? நாம போய் கேட்டோம்னா குடும்பத்து உறுப்பினர்கள் பேரெல்லாம் எல்லாரும் வழிச்சு வழிச்சு பேசுறாங்க. அதனால அவங்களுக்குள்ள அந்த சண்டை இன்னும் ஓயல. என்ன சண்டை இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு வேண்டியது வந்து சேரல. சரியா? இந்த சிக்கல் அப்பவே இருந்திருக்கு. பாராளுமன்றத்துல பேசுற யார் பேசுறாங்க அப்படின்னா பேரறிஞர் அண்ணா பேசுறார். தமிழக மக்களுக்கு சரியான உரிமைகள் வந்து சேர வேண்டும் அவர் பேசின பேச்சு இருக்குல்ல, நான் உங்க எல்லார்கிட்டயும் சொல்றேன், பாராளுமன்றத்தில் நம் உறுப்பினர்கள் பேசுகின்ற பேச்சு ரெக்கார்ட் ஆகுது, அது புத்தகமா வருது. முடிஞ்சா படிச்சிருங்க. இந்த படைப்பாளர் சொன்ன மாதிரி ரீல்ஸ் நம்பாதீங்க. இதை நான் சொல்லலைங்க, பிரதம மந்திரி 2-3 விஷயம் சொன்னாருன்னு சொன்னல, ஒண்ணு தானே சொன்னேன். இன்னும் 2 விஷயத்துல ஒண்ணு, பிள்ளைகளே ரீல்ஸ் பார்க்காதீர்கள்னு சொல்லியிருக்காரு. மூன்றாவது விஷயம் சொன்னீங்கன்னா பெற்றோர்கள் பயந்து போயிருவீங்க. பயப்பட மாட்டீங்களே? உங்கள் குழந்தைகளை படுக்கையில் படுக்க வைத்தவுடன் உறங்குவதற்கு பழக்குங்கள். நாம தூங்கினாதானே அது தூங்குறது. சரியா? பேரறிஞர் அண்ணா பேசுகிறார். தலைமை பண்பு அவரிடத்தில் எப்படி இருந்தது என்பதற்கு அவருடைய இந்த பேச்சு போதுமானது. என்ன பேச்சு தெரியுமா? அவர் சொல்றார், போருக்கு செல்லும் ராணுவ வீரர்கள் இருக்காங்கல்ல, பாராளுமன்றத்துல பேசுறாருங்க மனுஷன், போருக்கு செல்லுகின்ற போர் வீரர்களுக்கு பாதை அமைச்சு தரணும். அந்த பாதை அமைச்சு தரவங்க 2 பேர், ஒருத்தங்க ஸ்வீப்பர்ஸ், இன்னொருத்தங்க மைன்ஸ். இந்த 2 குரூப் இருக்கு. இவர்கள் எல்லாம் ராணுவ வீரர்கள்ல சேர்த்தி கிடையாது. இந்த ரெண்டு நீங்க வேடிக்கை பார்க்காதீங்க. அங்க வந்து சேர் வைக்கிறது, போறது, வர்றது, இங்க வைத்தால வைத்தால நான் கத்திக்கிட்டு இருக்கிறேன். கவனம் சேர் போடுறவங்க மேல இருக்கு. என்ன கேட்டா என் கிளாஸ்ல எல்லாம் லேட்டா வரவங்கள நான் பின்னால உட்கார வைப்பேன் மேடம்.
இந்த கலவரப்படுத்துறாங்கல்ல. இன்னொரு ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆகுறது இல்ல, ஃபெயில் ஆக விடுறது இல்ல, இப்படி பிடிச்சிருது. மைன்ஸ் அண்ட் ஸ்வீப்பர்ஸ் முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கிறேன், அதனால சொல்றேன். எங்க இருந்தாலும் பேச்சு கேட்கும் தானே. கவனம் சிதறினால் வாழ்க்கை சிதறிடும், கருத்து சிதறிடும். கவனத்தோடு இருக்கக்கூடியவர்கள் தான். பாருங்க, மைன்ஸ் அண்ட் ஸ்வீப்பர்ஸ் பத்தி பேரறிஞர் அண்ணா பாராளுமன்றத்தில் பேசுறார். அவர் என்ன சொல்றாருன்னா, ராணுவ வீரர்களுக்கு ராணுவத்துக்கு நடந்து போய் நம் நாட்டை காப்பாற்ற போர் நிகழ்த்துவதற்கு நிலம் தேவைப்படுகிறது. அந்த நிலத்தை சுத்தம் செய்யக்கூடியவர்கள் ஸ்வீப்பர்ஸ். பகையாளிகளால் அந்த இடத்தில் அவர்கள் அடைந்து விடக் கூடாது என்று கன்னி வெடிகள் வைத்திருப்பார்கள். அந்த கன்னி வெடியை நகர்த்துகின்றவர்கள் பேர் மைன்ஸ். கன்னி வெடிகளை நகர்த்துகின்ற பொழுது பல வீரர்கள் அதில் செத்து போவார்கள். பாதைகளை செம்மைப்படுத்துகின்ற பொழுது பாம்பு கடித்தோ விலங்குகள் கடித்தோ பலர் செத்து போவார்கள். போர் நடக்கும், போரிலே இறந்த வீரர்கள் பற்றிய குறிப்பு வரும். ஆனால் பாதையை சுத்தம் செய்த இந்த மைன்ஸ் அண்ட் ஸ்வீப்பர்ஸ் பத்தி எந்த வரலாற்றிலும் இடம் இல்லை. அப்படித்தான் தமிழர்கள் இந்த உலகத்திற்கு இந்தியாவை அடையாளம் காட்டிய அத்தனை பெருமக்களையும் தமிழகத்தில் கொண்டிருந்தது. ஆனால் அவர்கள் பெயர்கள் வரலாற்றில் இன்றைக்கு வடநாட்டில் இல்லை என்று பேரறிஞர் அண்ணா பேசியிருக்கிறார். நான் யோசிச்சு பார்க்கிறேன், நமக்காக பேசுகின்ற குரல் யாருடைய குரல்? அந்த குரல் நமக்கானதாக இருக்கின்ற பொழுது அதில் நமக்கான தலைவன் மறைந்திருக்கிறான். பல நேரங்கள்ல திரையை பார்த்து தலைவர்களை தேர்ந்தெடுத்துடுறோம் நாம. என்ன வழி தெரியுமா? அவங்க வெளிச்சத்துல தான் இருக்கிறாங்க, நாம தான் இருட்டுல உட்கார்ந்தோம். யோசிங்களேன், யோசிங்க. எனக்கு தெரிஞ்சு யார் வாசிக்கிறானோ அவன் உயிரோடு இருக்கிறான், யார் யோசிக்கிறானோ அவன் இளமையோடு இருக்கிறான். யோசிங்க, வாசிங்க, வாசிக்கணும், யோசிக்கணும். இந்த இரண்டும் இருக்கின்றவர்கள் நமக்குள் இருக்கக்கூடிய தலைமை பண்பை நாம் வளர்த்துக் கொள்வதற்கு உதவியாக இருக்கிறோம். நம்ம எல்லாருக்கிட்டையும் பல வீரர்கள் மறைந்திருக்கிறார்கள். சூழல் தான் இல்லை, சூழல் இருந்தால் அவர்கள் வெளிப்பட்டு விடுவார்கள். சூழல் இருந்தாலும் இல்லை என்றாலும் நம்முடைய முழுமையான தலைமை பண்பை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். வைய தலைமை கொள்கிற விஷயத்துக்கு என்னங்க அர்த்தம்? எப்ப யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த சொல் ஒரு பயங்கரமான சொல் இல்ல? பாரதியினுடைய சொல்லுல முக்கியமான சொல் வைய தலைமை கொள். இந்த உலகத்துக்கு தலைமை கொள்ளணும்னா எப்படிங்க சொல்லுங்க, எப்படி கொள்றது? இப்போ இந்த படைப்பாளர் தான் நினைக்கிறார் நான் இந்த உலகத்துக்கு தலைமை கொள்ளணும்னு. இப்ப நான் நினைக்கிறேன், நான் எப்படி தலைமை கொள்வேன்? அந்த அர்த்தம் ரொம்ப யோசிச்சு பார்த்தா அந்த அந்த வாக்கியத்திற்கான அர்த்தத்தை நான் எளிமையாக்கி கொடுக்கிறேன். டீச்சர் இல்லையா, எளிமையாக்கி கொடுக்கிறேன் பாருங்க. இப்ப நான் யாரு? என் பேரை சொல்லக்கூடாது. வெரி குட், யாரோ ஒருத்தங்க சொன்னாங்க டீச்சர். இன்னும் கொஞ்சம் வாங்க. சூப்பருங்க, பேச்சாளர். இங்கிலீஷ்ல சொன்னா அது ஒரு முறை என்ன பேசினாலும் போய் சேரல. சார் கிட்ட சொன்னேன், சார் பேசினா போமா, ஸ்பீக்கர் லூசு மேடம். ஸ்பீக்கரா? இவ்வளவு பேர் வந்திருக்கீங்கல்ல, இவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்க, ஆயிரக்கணக்கில் வந்திருக்கிறீங்கல்ல, பேச்ச கேட்க தானே? அப்படிதானே? ஆமா தானே? தைரியமா சொன்னா நமக்கு கொஞ்சம் பேச்சு வரும்ல. எனக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கலாம்? இந்த எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம், ஏமாத்தெல்லாம் கூடாது. அதெல்லாம் கிடையாது. முத்தங்களால் வயிறு நிரம்புவதில்லை. சரி, நான் கேட்கிறேன், 1 கோடி ரூபாய். அனுராதா மேடம் ஓடியே போயிருவாங்க, கலெக்டர் வரவே மாட்டார். இந்த பாரு, அந்த கோடியில போய் நின்னுக்க, கோடி ரூபாய்லாம் கொடுக்க முடியாது சொல்வீங்களா? சரி, நான் கேட்கிறேன், இந்த 45 வயது கடந்திருக்கு எனக்கு. இந்த வயதில் படித்து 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 உங்களை சந்திப்பதற்காக ஒரு பெண் புலம் பெயர்ந்து பயணம் செய்து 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 வந்து நின்று என் நாபி கமலத்திலிருந்து என் மூச்சை எடுத்து இதுவரைக்கும் நான் பேசிய இந்த பேச்சில் என்னுடைய ஆயுள் எவ்வளவு கலைந்திருக்கிறது என்று தெரியாது. மீண்டும் நான் பெற்றுவிட முடியாத என் ஆயுளை இதோ என் சிந்தனைக்காக தந்து கொண்டிருக்கிறேன். இந்த பேச்சுக்கு கோடி ரூபாய் கிடையாது. சினிமால நடிச்சா கொடுப்பீங்க தானே? எங்க ஐயா பெரியார் தாசன் தான் சொல்வார், உண்மையா ஒருத்த மேல இருந்து குதிக்கிறான், அவனுக்கு பேர் டூப்பு. குதிக்கிற மாதிரி ஒருத்தர் நடிக்கிறார், அவருக்கு பேர் ஹீரோ. உண்மையா குதிக்கிறவனுக்கு 1000 ரூபாய் சம்பளம், குதிக்கிற மாதிரி நடிக்கிறவருக்கு கோடி ரூபாய் சம்பளம். உருப்படுமா இந்த நாடு அப்படின்னு நான் இல்ல, பெரியார் தாசன் ஐயா கேட்பேன். அப்ப நான் கேட்கிறேன், அப்ப நான் கோடீஸ்வரி ஆக முடியாதா? நான் அந்த வையத்தை தலைமை கொள்ள முடியாதா? நான் சொல்லுகிறேன், பர்வீன் சுல்தானா கோடீஸ்வரி தான். எப்படி? பணத்தினால் அல்ல. பர்வீன் சுல்தானா பேசுகிறேன் என்றால் எப்பொழுது 1 கோடி காதுகள் திறந்து கொள்கின்றனவோ அப்பொழுது நான் கோடீஸ்வரி ஆகிறேன். வைய தலைமை கொள்வது என்ன? எந்த துறையில் நீ இருக்கிறாயோ அந்த துறையில் உன்னால் மக்களை ஒன்று சேர்த்து விட முடியுமா? அவர் சொன்னார்ல, ட்ரெயின்ல நான் வந்துட்டு இருந்தேன், நான் எந்த வெளியீட்டு விழாக்கு வந்தேனோ அந்த புத்தகத்தை வைத்துக் கொண்டு எல்லோரும் பெருமை பேசிக் கொண்டிருந்தேன். சினிமா எடுத்ததை விட எழுத்துல ஜெயிச்சாண்டா அஜயம்பாலன்னு நான் நினைச்சேன் சொன்னார்ல, அங்கே அவர் ஜெயித்தார். எந்த துறையில் நீங்கள் ஜெயிக்கிறீர்களோ அதை விட மேலானதாக ஒன்றும் இல்லை என்ற அந்த வையத்திற்கு, அந்த உலகத்திற்கு தலைமை கொள்ளுங்கள். அந்த தலைமை பண்பு நம்மிடத்தில் இருக்கிறதா? நமக்காக யார் பேசுகிறார்கள் என்பதிலே நாம் கவனம் வைக்க வேண்டும். நாம் நமக்குள் என்ன பேசுகிறோம் என்பதிலே கவனம் இருக்க வேண்டும். தலைமை பண்பு என்பது ஒரு அற்புதமான பண்பு. நான் எப்பொழுதும் என்னுடைய பேச்சை தொடங்குகின்ற பொழுது ஒரு வாக்குமூலத்தை தந்துதான் என் பேச்சை தொடங்குவது வழக்கம். யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் நம்மை வந்து சேர்கிறதோ அவ்வளவு சீக்கிரமாக நம் வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்கிறது. உங்களுக்கு ஒரு பேரதிசயமான ஒரு விஷயம் சொல்லவா? நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த சொல் நமக்கு முன்னால் காட்சியாக, கதையாக, பேச்சாக, எழுத்தாக சுற்றி கொண்டுதான் இருக்கிறது. கவனம் இல்லாத காரணத்தினால் வந்து சேர்வதில்லை. கவனம் பெற்று மறுபடியும் நாம் காத்திருக்கின்ற பொழுது நமக்கான அந்த சொல் ஒரு சுத்து சுத்தி வரும் பாருங்க, 30-40 வருஷம் ஆயிடும்.
எந்த வயதில் நமக்கு அது வந்து சேர வேண்டுமோ அந்த வயதிலேயே நாம் அதை மிக கவனமாக கைக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. இப்படி சொல்றேன், புரியுதான்னு பாருங்க. இன்னைக்கு இருக்கிற யூத் நிறைய பேர் வந்திருக்கு, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் ஒரு நுட்பமான ஒரு விஷயம் சொல்லிட்டு போவா, இன்னைக்கு ரொம்ப நுட்பமா சொல்றேன். நம்ம வீட்டுல இருந்து நம்ம அப்பாவுக்கோ இல்ல தாத்தா பாட்டி ஊர்ல இருந்தா நம்ம அண்ணனுக்கோ நம்ம வீட்டுக்காரருக்கோ இல்ல நமக்கோ போன் வரும். அப்போ என்ன தெரியுமா போன் வரும்? அப்பா இந்த நிலத்தை விற்கணுமா, இதோ இந்த உன் மாமா பொண்ணுக்கு பையன் பார்த்துருக்குது, எவ்வளவு சீர் பண்றதுன்னு தெரியல, சூழல் சரியில்லைங்க, இதோ பஞ்சாயத்துல ஏதோ பிராது கொடுத்துருக்காங்களாம், எல்லாம் பேசணும், நீ வீட்டுக்கு ஒரு 8 வந்துட்டு போறியா? அழைப்பு வந்திருக்கா? வந்திருக்கா? எதுக்கு வீட்டுக்கு போகணும்? எதுக்கு போகணும்? உட்கார்ந்து பேசுறதுக்கு போகணும். சரி, பேசுறது எவ்வளவு முக்கியம்னு நான் சொல்றேன். இப்போ வீடுகள்ல நான் கிராமத்துல எல்லாம் நிறைய பார்த்திருக்கேன், புருஷன் பொண்டாட்டி சண்டை, பப்பா என்ன சண்டை, சம சண்டை நடக்கும், ரத்தம்லாம் வரும் சண்டையில, அவ்வளவு சண்டை வருங்க. மூணாவது நாள் பார்த்தா வெட்கமே இல்லாம ரெண்டும் டூ வீலர்ல உட்காந்துக்கிட்டு பின்னால பூ வச்சுட்டு சினிமா பார்க்க போறோம். பாத்திருக்கீங்களா? பாத்திருக்கீங்களா? அவ்வளவு சண்டை போட்டது 3 நாளைக்கு முன்னால. ஏன் தெரியுமா? அந்த 3 நாள்ல பேசி தீர்த்துக்கிட்டாங்க. இப்போ அவங்களே வேறு வேறு இடத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ரெண்டு பேரும் பர்மனண்டா பிரியறதுக்கு ஒரு விவாகரத்து நோட்டீஸ் போதும். நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா? உணர்வுகளை எழுத்திலே பதிவு செய்யாதீர்கள், பேசி தீர்த்துக் கொள்ளுங்கள். கோபம் வருகின்றபடி எழுதாதீர்கள். ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்லிட்டு போகவா? நீங்கள் உங்கள் குடும்பத்தில் தலைமைத்துவத்தில் இருக்கிறீர்கள் என்றால், உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் தலைமை ஏற்றிருக்கிறீர்கள் என்றால், ஒரே விஷயத்தை நான் சொல்றேன். நான் சொல்லி ஒரு படம் கூட வந்துச்சு அது. இன்னைக்கு ஜாதகம் எல்லாம் பார்க்க வேண்டியதில்லை, ஜாதகம் மாத்திக்காதீங்க. இந்த வீட்டு ஜாதகத்தை அந்த வீட்டுக்கு, அந்த வீட்டு ஜாதகம், இந்த பொண்ணு போனா அந்த பையன் கிட்ட ஒரு 3 நாள், அந்த பையன் போனா இந்த பொண்ணு கிட்ட ஒரு 3 நாள் விளங்கிரும், கல்யாணம் நடந்துரும்.